தொடர்ந்து விரிவான செய்திகள். முன்னாள் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயானந்தமூர்த்தி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடு தொடர்பாக ஆஃப்கோமில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஊடகங்கள் மூலமாக கருத்துக்களை வெளியிட வேண்டும் என மக்கள் தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
AVS Media Demo.
YouTube அல்லது மொட்டை பத்திரிகைகள் மூலம் கருத்து வெளியிடுவதை விட உள்ளூரில் பதியப்பட்ட மரபுசார் வெகுஜன ஊடகங்களின் ஊடாக இவர்கள் தங்கள் கருத்துக்களை வெளியிட முன்வர வேண்டும் என அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ் பகிரங்கமாக அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின்
AVS Media Demo.
Jayananthamoorthy அவர்கள் குழப்பங்கள் ஏற்படுவதை தவிர்க்க மக்களுடன் நேரடியாக உறவாடக்கூடிய ஊடகங்களுடன் தோன்றி தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும். அவர் இதற்கு முன்வருமிடத்து அவருக்கான களத்தை ஏற்படுத்திக் கொடுக்க அனைத்துலக ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ் தயாராக மக்களின் பிரதிநிதிகளாக செயல்பட விரும்புபவர்கள் முதலில் மக்கள் மத்தியில் தங்களை தெளிவுபடுத்துவதன் மூலமாகவே மக்களை ஆக்கப்பூர்வமான வழியில் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும் என்றும் மக்கள் எதிர்பார்க்கும் உண்மையான விடுதலையை பெற்றெடுக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
AVS Media Demo.
எனவே மக்கள்
AVS Media Demo.
தெளிவுபடுத்த முற்படுபவர்களுக்கு ஐபிசி தமிழ் களம் அமைத்துக் கொடுக்கும். இதேவேளை தாயகத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழீழ தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்டு தமிழர்களின் அரசியல் சக்தியாக உருவெடுத்து செயற்பட்ட போது அது சர்வதேச சமூகத்தின் பெரும் ஆதரவை
AVS Media Demo.
எனினும் கடந்த பொது தேர்தலில் பொது தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிளவுபடுத்தும் முயற்சிகளில் சில தீய சக்திகள் தீவிரமாக செயற்பட்டிருந்தன. இவற்றின் பின்னணியில் இருந்து செயற்பட்டவர்களில் உள்நோக்கம் தொடர்பில் ஏற்கனவே சந்தேகங்களும் வெளியிடப்பட்டிருந்தன.
AVS Media Demo.
பின்னர் புலம்பெயர் நாடுகளில் தமிழர்களின் வாக்குகளினால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தில் முரண்பாடுகளை தோற்றுவித்து அதனை குழப்ப முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. தற்போது மாவீரர் தின நிகழ்வுகளில்
AVS Media Demo.
மக்கள் மத்தியிலான குழப்பத்தை மேலும் தீவிரப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவற்றின் பின்னணியில் உள்ளவர்களை மக்கள் இனம் கண்டுள்ளனர். இவர்கள் இதுபோன்ற குழப்பங்களை ஏற்படுத்துவதிலிருந்து ஒதுங்காவிட்டால் அவர்கள் பற்றிய விவரங்களை வெளியிட நேரிடும் எனவும் மக்கள் தெரிவித்துள்ளனர்.
AVS Media Demo.
YouTube போன்றவற்றை பயன்படுத்துவதை விட மக்களை சென்றடையக்கூடிய வானொலி, தொலைக்காட்சிகள் மூலமாக அவர்கள் தமது கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. ஜெயானந்தமூர்த்தி போன்றவர்கள் தமிழ் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள சந்தேகங்களையும் குழப்பங்களையும்
AVS Media Demo.
மக்களால் அவர்கள் புறக்கணிக்கப்படும் நிலை ஏற்படும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.